வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ரணிலுக்கு எதிராக புதிய விசாரணைகள், சுனில் வட்டகல. அனைத்து குற்றச்சாட்டுகள் குறித்தும் விசாரணைகளை மேற்கொள்ள தீர்மானம். சார்லஸ் ஜெலன்ஸ்கி சந்திப்பால் கடும் கொந்தளிப்பில் டொனால்ட் ட்ரம்ப். தொடர்பான இலங்கை செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்து அரசாங்கம் புதிய விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளது என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். பட்டலந்து ஆணைக்குழு அறிக்கை குறித்தே விசாரணையில் கவனம் செலுத்தப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். மத்திய வங்கி திரைச்சேரி பிணைமுறி மோசடி, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து விசாரணைகள் இடம்பெறும் என தெரிவித்துள்ள அவர், இந்த இரண்டும் ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலத்திலேயே இடம்பெற்றுள்ளன என குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி வெளிப்படை தன்மை குறித்து அர்ப்பணிப்புடன் உள்ளது. ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்து அனைத்து குற்றச்சாட்டுகள் குறித்தும் விசாரணைகளை மேற்கொள்ளும் என தெரிவித்துள்ளார். இலங்கை முழுவதும் அமுல்படுத்தப்பட்டு வரும் தூய்மையான இலங்கை கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் நுவரெலியா தலைமையக போலீஸ் நிலைய எல்லைக்குட்பட்ட தோட்டங்களை சூழவுள்ள கிராமங்களில் முறையான கழிவு முகாமைத்துவம் தொடர்பான பயிற்சி வழங்கும் திட்டத்தின் அங்குரார்ப்பணம் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை இடம்பெற்றது. நுவரெலியா மாவட்ட போலீஸ் மா அதிபர் பிரியங்கர டி சில்வா தலைமையில் நுவரெலியா மாவட்ட போலீஸ் மா அதிபர் அலுவலகத்தில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நுவரெலியா தலைமையக போலீஸ் எல்லைக்குட்பட்ட அனைத்து தோட்டங்களுக்கும் குப்பைகளை சேகரிப்பதற்கான நடைமுறை அறிவை வழங்க நுவரெலியா போலீஸ் சமூக பிரிவினரால் நுவரெலியா பிரதேசத்திற்கான தனித்துவமான வேலை திட்டமாக நடைமுறைப்படுத்தப்படும் கழிவு முகாமைத்துவ திட்டம் திட்டமிடப்பட்டுள்ளது. வீடுகளில் வீசப்படும் குப்பைகளை தனித்தனியாக பிரித்து சேகரிக்கப்படும் தொட்டிகளை தனித்தனியாக கண்காணித்து அதன் மூலம் குப்பைகளை சேகரித்து விற்பனை செய்வதுடன் தோட்டத்திற்கு உரம் வழங்கும் திட்டத்தையும் கிராம அளவில் பணியாற்றும் போலீஸ் குழுக்கள் செயல்பட்டு வருகின்றன. நிகழ்ச்சி திட்டத்திற்கு தேவையான பிளாஸ்டிக் கொள்கலன்கள் நுவரெலியா பிரிவிற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியங்கர் டி சில்வாவிடம் அகலவத்தை தோட்ட கம்பெனியின் நடவடிக்கை தலைவர் சஞ்சீவ் திசாநாயக்கவினால் கையளிக்கப்பட்டது. தோட்டங்களை சூழவுள்ள மக்களுக்கு கழிவு முகாமைத்துவ கொள்கலன் விநியோகம் நுவரெலியா தலைமையகத்தின் பிரதான போலீஸ் பரிசோதகர் பிரேமலால் ஹெட்டியாராச்சி தலைமையில் அடுத்த வாரத்திற்குள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இந்நிலையில் நுவரெலியா தலைமையக அலுவலகத்தின் பிரதான போலீஸ் பரிசோதகர் பிரேம்லால் ஹெட்டியாராச்சி நுவரெலியா திசைக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் அலுவலகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் போலீஸ் பரிசோதகர்கள், உப போலீஸ் பரிசோதகர்கள் மற்றும் அதிகாரிகள், லபுக்லே தோட்ட அத்தியட்சகர் நிராஜ் பள்ளிகுரு, அகலவத்தை தோட்ட நிறுவன பிரதிநிதித்துவப்படுத்தி நலன்புரி நடவடிக்கை முகாமையாளர் ஏரங்க ரத்நாயக்க ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். சட்டவிரோதமான முறையில் வெளிநாட்டு சிகரெட்டுகளை நாட்டிற்கு கொண்டு வந்த பயணிகள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாட்டு சிகரெட்டுகளை சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டு வந்த இரண்டு பயணிகளை போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கைதானவர்கள் கண்டியை வசிப்பிடமாக கொண்ட 32 மற்றும் 50 வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களது பயண பொதிகளில் 23,000 சிகரெட்டுகள் அடங்கிய 115 அட்டைப்பட்டி சிகரெட்டுகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவு அதிகாரிகள் இருவரையும் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். திவுலப்பிட்டிய பகுதியில் ஹெரோயின் கடத்தலில் ஈடுபட்ட 21 வயதுடைய பெண்ணொருவரை திவுலப்பிட்டிய போலீசார் கைது செய்துள்ளனர். திவுலப்பிட்டிய போலீஸ் நிலைய ஊழல் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளிடமிருந்து கிடைத்த தகவலின் பேரில் திவுலப்பிட்டிய ஹொரஹஸ்முல்ல பகுதியைச் சேர்ந்த பெண்ணிடமிருந்து 10 கிராம் 100 மில்லி கிராம் ஹெரோயினை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண்ணை விசாரணை செய்ததில் இந்த கடத்தல் சிறிது காலமாக நடந்து வருவதும் போதைப் பொருளில் பல பகுதிகளுக்கு விற்கப்பட்டதும் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட பெண்ணை மினுவாங்கொடை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் 18ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அடுத்து வருவது உலகச் செய்தி. பிரித்தானிய மன்னர் சார்லஸ் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை சாண்ட்ரிங்ஹாம் மாளிகையில் வரவேற்றதிலிருந்து டொனால்ட் ட்ரம்ப் கோபத்தில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
மதிப்பிழந்தவராக உக்ரைன் ஜனாதிபதியுடனான மன்னரின் சந்திப்பு ட்ரம்பை மதிப்பிழந்தவராக உணர வைத்ததாக அமெரிக்க ஜனாதிபதியின் நெருக்கமான வட்டாரத்தில் உள்ள நபர்கள் அமெரிக்காவில் உள்ள பிரித்தானிய அதிகாரிகளிடம் தெளிவுபடுத்தியுள்ளனர். ஆனால் லண்டனில் முக்கியமான சந்திப்பிற்கு பிரித்தானிய பிரதமரின் அழைப்பின் பேரில் சென்ற ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை மன்னர் சந்திக்காமல் தவிர்ப்பது முறையல்ல என்று அமெரிக்க ஜனாதிபதியின் நெருக்கமான வட்டாரத்திற்கு பதிலளிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹெய்ர் ஸ்டார்மா லண்டனுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்ட சார்லஸிடமிருந்து ட்ரம்பிற்கு அழைப்பை வழங்கிய சில நாட்களுக்கு பிறகு கடந்த ஞாயிற்றுக்கிழமை மன்னர் சார்லஸ் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை சந்தித்தார். அமெரிக்காவின் ஓவல் அலுவலகத்தில் வெடித்த கருத்து மோதலை அடுத்து வெள்ளை மாளிகையிலிருந்து ஜெலன்ஸ்கி ட்ரம்பால் வெளியேற்றப்பட்ட நிலையிலேயே லண்டனில் மன்னருடனான இந்த சந்திப்பு முன்னெடுக்கப்பட்டது. அடுத்த நாள் திங்களன்று கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ரூட்டோவுடன் மன்னர் சார்லஸ் சந்திப்பை முன்னெடுத்திருந்தார். அன்றைய நாள் கனடா மீது 25% வரியை ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் மன்னர் மற்றும் ஜெலன்ஸ்கி சந்திப்பு தொடர்பில் ட்ரம்பின் கருத்தை தாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என பிரித்தானிய பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அது மட்டுமன்றி யார் யாரை சந்திக்க வேண்டும் என்று மன்னர் முடிவெடுப்பார் என்று அதில் அரசாங்கம் கருத்து தெரிவிக்க முடியாது என்றும் விளக்கம் அளித்துள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. ஸ்வீடனைச் சேர்ந்த கோலூன்றி பாய்தல் வீரர் அர்மான் ஹஸ்டாவ் டியூப்லாண்டிஸ் புதிய உலக சாதனை படைத்தார். பிரான்சில் நடைபெற்ற ஆல் ஸ்டார் ஃபெர்ஷோ போட்டியில் அவர் 6.27 மீட்டரை தாண்டிய புதிய சாதனையை படைத்துள்ளார். முன்னதாக அவரே கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் போலந்தில் நடைபெற்ற போட்டியில் 6.26 மீட்டர் உயரத்தை தாண்டியது உலக சாதனையாக இருந்த நிலையில் தற்பொழுது அதைவிட 1 சென்டிமீட்டர் கூடுதலாக தாண்டி முறியடித்திருக்கின்றார். அவர் தன் முதல் முயற்சியிலேயே அந்த உயரத்தை எட்டினார். டியூப்லாண்டிஸ் உலக சாதனையை முறியடிப்பது இது 11வது முறையாகும். கடந்த 2020 பிப்ரவரியில் போலந்தில் நடைபெற்ற போட்டியில் 6.17 மீட்டரை எட்டியதன் மூலம் அவர் தனது முதல் உலக சாதனையை படைத்தது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.